Welcome AJ maths. முக்கோணவியல் விகிதங்களின் அட்டவணை தான் பார்க்க போகிறோம். இது 6th சாப்டரில் ஒரு முக்கியமானது. முக்கோணவியல் விகிதங்கள் நமக்கு தெரியும். Sine theta, cos theta, tan theta, cosecant theta, secant theta, cot டீட்டான்னு. அதே மாதிரி இதில் 0லேருந்து 90 டிகிரி வரைக்குமே வேல்யூஸ் இருக்குது. நிறைய வேல்யூஸ் நமக்கு என்னவாக தான் இருக்கும், பாயிண்டில் தான் இருக்கும். இந்த டீட்டாவில் சில இந்த 0 டிகிரி, 30 டிகிரி, 45 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரி மட்டும் நமக்கு முழு நம்பராகவே கிடைக்கும். அதை நம்ம மெமரியில் வச்சுருக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த அட்டவணை நமக்கு எப்போவுமே 9த்லேயே கொடுத்துருக்காங்க, 10த்லேயும் இந்த அட்டவணை மெயினாக இருக்குது. எப்படி இந்த அட்டவணையை நம்ம மெமரி பண்ணி ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்லித்தரேன். இப்போ இந்த 0 இல்லையா, இது 0வில் தொடங்கி இங்கே 1 வரைக்கும் தான் நமக்கு வேல்யூஸே இருக்க போகுது. மற்ற எல்லாமே பாயிண்ட்ஸ் வேல்யூவாக இருக்கும். மெயினாக இவங்களுக்கெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோன்னா, நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். இது 0க்கு அடுத்து கால் எடுத்துக்கோங்க, அடுத்து அரை எடுத்துக்கோங்க, அடுத்து முக்கால், அடுத்து 1ன்னு தெரியும். 0லேருந்து 1 வரைக்கும் நம்ம பிரித்து எடுத்துட்டோம் கால் கால் பகுதியாக. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அட்டவணை செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது சைன் தீட்டாவில் சைன் 0 டிகிரி, எப்போவுமே சைன் 0 0வில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் 0. அடுத்து 30 டிகிரிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த காலுக்கு ரூட் போடுங்க. அப்போ என்ன வரும், 1/2 இல்லையா? அடுத்து இந்த 45 டிகிரிலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரூட் போட்டு பாருங்கள். மேலே 1 அப்படியே வந்துடும், கீழே √2 வந்துடும். அப்புறம் பாருங்கள், 60 டிகிரிக்கும் ரூட் போடுவோம். மேலே √3 அப்படியே தான் இருப்பாங்க, கீழே 2 2 ஆர் 4ங்கிறனால 2 தனியாக வந்துடும். அப்புறம் நமக்கு 0வில் தொடங்கி 1ல் தான் இது முடியும். அதனால் இங்கேயும் என்ன தான் 1 தான் கிடைக்கிது. 0 to 1 முடிஞ்சு போச்சு. இந்த நடுவில் இந்த 3 வேல்யூக்கு தான் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்தா போதும். அடுத்து காஸ் டீட்டாவை பொறுத்த வரைக்கும் இதை ரிவர்ஸில் எழுதினாலே போதும். அது 1ல் தொடங்கி எங்கே முடியும், 90 டிகிரிங்கும்போது 0ல் முடியும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ மற்ற வேல்யூஸும் அப்படியே ரிவர்ஸில் ஆர்டர் பண்ணுறோம். அப்போ 30 டிகிரிக்கு இந்த 60 டிகிரினுடைய வேல்யூ என்னது, √3/2 எழுதிடுறோம். அடுத்து இருக்கிற இதே தான் அதே தான் வரப்போகுது. 1/√2 1/√2ங்கிறது இந்த ரெண்டு பேருக்குமே சேமாக தான். 45 டிகிரியில் சைன் டீட்டாவும் காஸ் டீட்டாவும் ஈக்குவலாக தான் இருப்பாங்க. இது கூட ஒரு 1 மார்க் கொஸ்டினும் கூட அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து என்ன இருக்காங்க, இங்கே 60 டிகிரி இருக்கிற இடத்துல நம்ம இந்த 30 டிகிரி வேல்யூவை கொண்டு வாங்க, 1/2 முடிஞ்சிச்சு. காஸ் டீட்டாவை அப்படியே சைன் டீட்டா உங்கள் மைண்டில் இருந்துச்சுன்னா காஸ் டீட்டாவை ரிவர்ஸில் போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டேன் டீட்டா. டேன் டீட்டான்னா யார், sine theta by cos theta நமக்கு தெரியும். அப்போ இந்த ரெண்டு பேரையும் டிவைட் பண்ணி எழுதினாலே இதில் உள்ள எல்லா வேல்யூஸையும் நம்ம எழுதிடலாம். 0/1 sine theta by cos டீட்டாங்கும்போது என்ன தான் வரும், 0 தான் ஸ்டார்டிங்கில் வருது. அடுத்து பாருங்கள், இவங்க ரெண்டு பேரையும் டிவைட் பண்ணும்போது by 2 by 2 cancel ஆயிரும். 1/2 √3 தான் இருக்கும். அடுத்த வேல்யூவை பாருங்கள், 1 பை √2 1 பை ரூட் 2ங்கும் போது நமக்கு நிச்சயமாக 1. அடுத்து இங்கே பை 2 பை 2 போயிட்டா வெறும் √3 தான் இருப்பாங்க. கடைசியாக 1 பை 0ங்கும்போது இதை நம்ம நிச்சயமாக வரையறுக்க முடியாது. அதனால் அப்படியே எழுதினாலே போதும். அப்புறம் பாருங்கள், இந்த tan theta value ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் 30 டிகிரி, 45 டிகிரி, 60 டிகிரி நமக்கு உயரங்களும் தூரங்கள்னு இதில் வர்ற எக்ஸசைஸ் எல்லாத்துக்குமே இந்த மூணு வேல்யூவும் நிச்சயமாக யூஸ் ஆகிட்டே இருக்கும். இதில் இன்னொரு ஈஸி மெத்தட் சொல்கிறேன். சைன் 30 டிகிரி 1 பை √3னா அடுத்து 45 டிகிரிக்கு இந்த 1 தூக்கி இங்கே எழுதிருங்க. அடுத்து 60 டிகிரிக்கு என்ன பண்ணுங்கள், √3யே இங்கே தூக்கி எழுதிருங்க. ரொம்ப ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த மூணு பேரும் ரொம்ப சிம்பிள். ஏன்னா எல்லாருமே இப்போ சைன் டீட்டானுடைய தலைகீழி தான் கொசிகன் டீட்டா, காஸ் டீட்டானுடைய தலைகீழி சீக்கன் டீட்டா, டேன் டீட்டானுடைய தலைகீழி தான் காட் டீட்டா. அதனால் தலைகீழாக நம்ம எடுத்து எழுதிட்டாலே வேல்யூஸ் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மூணு வேல்யூஸ் தெரிஞ்சாலே மற்ற எல்லாரையும் எழுதிடலாம். இப்போ எழுதுவோமா? கொசிகன் டீட்டாவுக்கு வந்து சைன் டீட்டானுடைய தலைகீழிங்கிறதுனால 1 பை 0ங்கும்போது 0 டிகிரிக்கு என்ன வரும்? 1 பை 0ங்கும்போது வரையறுக்க முடியாது இல்லையா, இயலாதுன்னு கூட சொல்லலாம். அடுத்து இவங்களை தலைகீழாக எழுதும்போது 2 வந்துடுவாங்க. அடுத்து √2 வந்துடுவாங்க. அடுத்து மேலே 2 வந்துடுவாங்க, √3 கீழே வந்துடுவாங்க. தலைகீழாக எழுதிட்டோம். இப்போ 1 பை 1 என்னதான்? 1 தான். ஓகேயா? அடுத்து சீக்கன் டீட்டா யாருடைய தலைகீழி? இந்த காஸ் டீட்டானுடைய தலைகீழி. அப்போ 1 பை 1 என்னதான்? 1 தான். அடுத்து இங்கே தலைகீழ எழுதுனா 2 பை √3. நெக்ஸ்ட்டு வெறும் √2 தான் வரப்போகிறாங்க. அடுத்து 1 பை 2வை தலைகீழ எழுதுனா 2 தான். கடைசியாக 0வை தலைகீழ எழுதுனா 1 பை 0, அதையும் என்ன பண்ண முடியாது? வரையறுக்க முடியாது. ஓகேயா? ஈஸியாக வேல்யூஸ் வந்துருச்சா? அடுத்து டேன் காட்டு வந்து டேனுடைய தலைகீழின்னு தெரியும். டேனுடைய வேல்யூஸ் எல்லாத்தையும் தலைகீழாக எழுதுனால இதுக்கு போதுமானது. 1 பை 0ங்கும்போது கட்டாயம் வரையறுக்க முடியாது. அடுத்து இங்கே தலைகீழாக எழுதும்போது √3 வந்துடுவாங்க. 1 பை 1 1 தான். அதே மாதிரி 1 பை √3ங்கும்போது 1 பை √3னே அப்படியே இருந்துருவாங்க. கடைசி வலிவை பாருங்க, வரையறுக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? 1 பை 0வாக இருந்திருக்கும். அப்போ அதை தலைகீழாக எழுதுனா 0 தான் வரும். ஓகே, உங்களுக்கு இந்த அட்டவணை இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.